டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து, செவன்த், எயித்து, நைன்த்து, டென்த்தில் இருக்கக்கூடிய அணுக்கள், மூலக்கூறுகள், வேதிப்பிணைப்பு இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃபிஃப்டி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபஸ்ட் கொஷின், வாக்கியம் ஒன்று, மிகச்சிறிய பிரிக்க இயலாத துகள் அணு. வாக்கியம் இரண்டு, அணுவின் வடிவம் கோள வடிவம். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. அணுக்கருவினுள் அமைந்துள்ள நேர்மின்னோட்டம் பெற்ற துகள்கள். அணுக்கருவினுள் அமைந்துள்ள நேர்மின்னோட்டம் பெற்ற துகள்கள் ஆப்ஷன் ஏ புரோட்டான்கள். நெக்ஸ்ட் தேர்ட் கொஷின், புரோட்டானை கண்டறிந்தவர். புரோட்டானை கண்டறிந்தவர் option A Goldstein. Fourth question, எலக்ட்ரானை கண்டறிந்தவர். எலக்ட்ரானை கண்டறிந்தவர் option B J J Thomson. Fifth question, ஒரு நானோமீட்டர் என்பது. ஒரு நானோமீட்டர் என்பது ஆப்ஷன் டி ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது என்எம். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து கொஷின், ஐசோடோப்புக்கு எடுத்துக்காட்டு. ஐசோடோப்புக்கு எடுத்துக்காட்டு A protium, deuterium, C tritium, D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நெக்ஸ்ட்டு செவன்த் கொஷின், ஐசோபார்க்கு எடுத்துக்காட்டு. ஐசோபார்க்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ கால்சியம் நாற்பது, ஆர்கான் நாற்பது. நெக்ஸ்ட்டு எயித்து கொஷின், வாக்கியம் வாக்கியம் ஒன்று, எலக்ட்ரான்கள் எதிர்மின் சுமை கொண்டது, புரோட்டான்கள் நேர்மின் சுமை கொண்டது. வாக்கியம் இரண்டு, எலக்ட்ரான் மற்றும் புரோட்டான் இடையே உள்ள ஈர்ப்பே எலக்ட்ரான்களை அதன் வட்டப்பாதையில் பிணைத்து வைக்கிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. நைன்த்து கொஷின், பருப்பொருளின் அடிப்படை அலகு. பருப்பொருளின் அடிப்படை அலகு ஆப்ஷன் பி அணு. நெக்ஸ்ட்டு டென்த் கொஷின், அணுக்கருவை சுற்றி வரும் அடிப்படை அணுத்துகள்கள் டேஸ் ஆகும். அணுக்கருவை சுற்றி வரும் அடிப்படை அணுத்துகள்கள் டேஸ் ஆகும். சரியான விடை option C electron. Eleventh question, நியூக்ளியான்கள் என்பது டேஸ் கொண்டது. நியூக்ளியான்கள் என்பது டேஸ் கொண்டது. ஆப்ஷன் சி புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களை கொண்டது. டுவெல்த் கொஷின், இதுவரை கண்டறியப்பட்ட மொத்த தனிமங்கள். இதுவரை கண்டறியப்பட்ட மொத்த தனிமங்கள் ஆப்ஷன் டி நூற்றி பதினெட்டு.
தேர்ட்டீன்த் கொஷின், அதிக இணைதிறன் கொண்ட உலோக சேர்மத்திற்கு பெயரிடும்போது உலோகத்தின் பெயருடன் டேஸ் என்ற பின்னொட்டை சேர்க்க வேண்டும். அதிக இணைதிறன் கொண்ட உலோக சேர்மத்திற்கு பெயரிடும்போது உலோகத்தின் பெயருடன் டேஸ் என்ற பின்னொட்டை சேர்க்க வேண்டும். ஆப்ஷன் பி இக். ஃபோர்டீன்த் கொஷின், குப்ரிக் அல்லது காப்பர் டூ இன் நேர் அயனி. குப்ரிக் அல்லது காப்பர் டூ இன் நேர் அயனி. Option B C U two plus. Next பொறுத்துக. ஃபிஃப்டீன்த் ஒன், சேர்மம் எதிரயனிகளின் பெயர். H C L, H two S O four, H N O three, H two C O three, carbonate, nitrate, sulphate, chloride. சரியான விடை ஆப்ஷன் சி நாலு மூணு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு சிக்ஸ்டீன், பொருண்மை அழியா விதி அல்லது நிறை அழிவின்மை விதியை கூறியவர். பொருண்மை அழியா விதி அல்லது நிறை அழிவின்மை விதியை கூறியவர் option D Lavoisier. Next seventeenth question, ammonia உருவாகும் முறை. அம்மோனியா உருவாகும் முறை ஆப்ஷன் ஏ ஹேபர் முறை. நெக்ஸ்ட் எயிட்டீன், மாறா விகித விதியை கூறியவர். மாறா விகித விதியை கூறியவர் option B Joseph Proust. Next nineteen, hydrogen வாயுவை மின்னிறக்க குழாயினுள் எடுத்துக்கொள்ளும் போது பெறப்படும் நேர்மின் துகள்கள். ஹைட்ரஜன் வாயுவை மின்னிறக்க குழாயினுள் எடுத்துக்கொள்ளும் போது பெறப்படும் நேர்மின் துகள்கள் ஆப்ஷன் ஏ புரோட்டான்கள். நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி, நவீன அணுக்கொள்கை மற்றும் வண்ண குறைபாடு பற்றிய ஆய்வினை மேற்கொண்டவர். நவீன அணுக்கொள்கை மற்றும் வண்ண குறைபாடு பற்றிய ஆய்வினை மேற்கொண்டவர் option A John Dalton. Twenty one, அணு மாதிரி பார்ப்பதற்கு கேக்கில் உலர் திராட்சை பொதிந்தது போல் இருக்கும் என்று கூறியவர். அணு மாதிரி பார்ப்பதற்கு கேக்கில் உலர் திராட்சை பொதிந்தது போல் இருக்கும் என்று கூறியவர் option C J J Thomson. Next twenty two, எலக்ட்ரானின் மின்சுமை. எலக்ட்ரானின் மின்சுமை ஆப்ஷன் ஏ மைனஸ் ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ ரெண்டு இன்ட்டு பத்தினடுக்கு மைனஸ் பத்தொம்போது கூலும். டுவெண்ட்டி த்ரீ, ஐசோடோப்புகளுக்கு எடுத்துக்காட்டு. ஐசோடோப்புகளுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி பதினேழு சிஎல் பவர் முப்பத்தி ஐந்து கமா பதினேழு சிஎல் பவர் முப்பத்தி ஏழு இன்ட்டு ஆறு சி பவர் பன்னிரெண்டு கமா ஆறு சி பவர் பதிமூணு.
நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர், அணு உலையில் எரிபொருளாக பயன்படுவது. அணு உலையில் எரிபொருளாக பயன்படுவது ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அதாவது யூ இரநூத்தி முப்பத்தைந்து, யூ இரநூத்தி முப்பத்தி மூணு, சி பியு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் வயதை கணக்கிட பயன்படுவது. தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் வயதை கணக்கிட பயன்படுவது ஆப்ஷன் பி கார்பன் பதினான்கு. டுவெண்ட்டி சிக்ஸ் வண்ண குறைபாடு பற்றிய ஆய்வை மேற்கொண்டவர். வண்ண குறைபாடு பற்றிய ஆய்வை மேற்கொண்டவர் option B John Dalton. Next twenty seven அணுக்கள் மிகவும் நுண்ணிய பொருளாக உள்ளதால் அவற்றை பார்ப்பதற்கு பயன்படுவது. அணுக்கள் மிகவும் நுண்ணிய பொருளாக உள்ளதால் அவற்றை பார்ப்பதற்கு பயன்படுவது option B scanning electron microscope. Twenty eight குளுக்கோஸின் மூலக்கூறு வாய்ப்பாடு. குளுக்கோஸின் மூலக்கூறு வாய்ப்பாடு option A C six H twelve O six. Next twenty nine புரோட்டான்களின் எண்ணிக்கை ப்ளஸ் நியூட்ரான்களின் எண்ணிக்கை சீக்குவல் டு புரோட்டான்களின் எண்ணிக்கையும் நியூட்ரான்களின் எண்ணிக்கையும் கூட்டும்போது கிடைப்பது ஆப்ஷன் பி அணு நிறை. நெக்ஸ்ட் தேர்ட்டி பூமியின் மேற்பரப்பு மற்றும் மனித உடலில் அதிகமாக காணப்படக்கூடிய தனிமம். பூமியின் மேற்பரப்பு மற்றும் மனித உடலில் அதிகமாக காணப்படக்கூடிய தனிமம் option D oxygen.
Day students, இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட் தேர்ட்டி ஒன் ஒத்த மூவணுக்கு எடுத்துக்காட்டு. ஒத்த மூவணுக்கு எடுத்துக்காட்டு option B ozone. Next thirty two பொருளின் அளவு. பொருளின் அளவு option B mole. Next thirty three Avogadro எண்ணின் மதிப்பு அல்லது ஒரு மோல். அவகாட்ரோ எண்ணின் மதிப்பு அல்லது ஒரு மோல் ஆப்ஷன் சி ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு. தேர்ட்டி ஃபோர் ஹேலுசாக் விதியினை விவரிக்க பயன்படுவது. ஹேலுசாக் விதியினை விவரிக்க பயன்படுவது option A Avogadro. Next thirty five நைட்ரஜனின் gram அணு நிறை. நைட்ரஜனின் கிராம் அணு நிறை ஆப்ஷன் சி பதினாலு கிராம். தேர்ட்டி சிக்ஸ் ஒரு மோல் நைட்ரஜன் அணுவின் நிறை. ஒரு மோல் நைட்ரஜன் அணுவின் நிறை ஆப்ஷன் சி இருபத்தெட்டு கிராம்.
நெக்ஸ்ட்டு தேர்ட்டி செவன், ஒரு ஏஎம்யூ என்பது ஒரு ஏஎம்யூ என்பது ஆப்ஷன் சி ஒரு சி பன்னிரெண்டின் அணு நிறையில் ஒன்று பை பன்னிரெண்டு பங்கின் நிறை. தேர்ட்டி எயிட், மூலக்கூறுகளில் அணுக்கள் இணைந்து இருக்க காரணம். மூலக்கூறுகளில் அணுக்கள் இணைந்து இருக்க காரணம் ஆப்ஷன் ஏ கவர்ச்சி விசை. நெக்ஸ்ட்டு தேர்ட்டி நைன், ஒரு உலோகத்திற்கும் அலோகத்திற்கும் இடையே உருவாவது. ஒரு உலோகத்திற்கும் அலோகத்திற்கும் இடையே உருவாவது ஆப்ஷன் சி அயனி பிணைப்பு. ஃபார்ட்டி, இரத்தத்தை உறைய செய்ய பயன்படுவது. இரத்தத்தை உறைய செய்ய பயன்படுவது option C copper sulphate. Next forty one, திறந்து வைக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் கெட்டுப்போவதற்கு காரணம். திறந்து வைக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் கெட்டுப்போவதற்கு காரணம் ஆப்ஷன் சி ஆக்சிஜனேற்றம். நெக்ஸ்ட் ஃபார்ட்டி டூ, சகப்பிணைப்பு எத்தனை வகைப்படும்? சகப்பிணைப்பு எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் பி மூன்று. நெக்ஸ்ட் ஃபார்ட்டி த்ரீ, அதிக விலை மதிப்புள்ள எந்த உலோகம் அரிமானத்திற்கு உள்ளாவதில்லை? அதிகளவு அதிக விலை மதிப்புள்ள எந்த உலோகம் அரிமானத்திற்கு உள்ளாவதில்லை? ஆப்ஷன் சி தங்கம். நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஃபோர், உலோக அரிமானத்தை தடுக்கும் முறைகள். உலோக அரிமானத்தை தடுக்கும் முறைகள். ஏ வண்ணம் பூசுதல், எண்ணெய் விடுதல். பி பசை பூசுதல், முலாம் பூசுதல். சி உலோக கலவையாக்கல். டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஃபார்ட்டி ஃபைவ், வேதிவினைகளில் எலக்ட்ரான்களை ஏற்று எதிர் அயனியாக மாறக்கூடிய தனிமம். வேதிவினைகளில் எலக்ட்ரான்களை ஏற்று எதிர் அயனியாக மாறக்கூடிய தனிமம் option C fluorine. Next forty six, உலோகங்களுக்கும் அலோகங்களுக்கும் இடையே தோன்றும் பிணைப்பு. உலோகங்களுக்கும் அலோகங்களுக்கும் இடையே தோன்றும் பிணைப்பு ஆப்ஷன் ஏ அயனி பிணைப்பு. நெக்ஸ்ட் ஃபார்ட்டி செவன், வெளிக்கூட்டில் கூட்டு எலக்ட்ரான்களுடன் நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பை பெற்ற தனிமங்கள். வெளிக்கூட்டில் கூ எட்டு எலக்ட்ரான்களுடன் எலக்ட்ரான் அமைப்பை பெற்ற தனிமங்கள் ஆப்ஷன் சி மந்தவாயுக்கள். வெளிக்கூட்டில் எட்டு எலக்ட்ரான்களுடன் நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பை பெற்ற தனிமங்கள் மந்தவாயுக்கள். ஃபார்ட்டி எயிட், உலகளாவிய கரைப்பான் என்று அழைக்கப்படுவது. உலகளாவிய கரைப்பான் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ நீர். நெக்ஸ்ட் ஃபார்ட்டி நைன், இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நூறு கிராம் நீரில் முப்பத்தாறு கிராம் சோடியம் குளோரைடு உப்பினை கரைத்தால் கிடைக்கக்கூடிய கரைசல். இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நூறு கிராம் நீரில் முப்பத்தாறு கிராம் சோடியம் குளோரைடு உப்பினை கரைத்தால் கிடைக்கக்கூடிய கரைசல் ஆப்ஷன் பி தெவிட்டிய கரைசல். நெக்ஸ்ட் ஃபிஃப்டி, வெப்பநிலை அதிகரிக்கும் போது கரைதிறன் அதிகரிக்கின்ற செயல்முறை. வெப்பநிலை அதிகரிக்கும் போது கரைதிறன் அதிகரிக்கின்ற செயல்முறை ஆப்ஷன் ஏ வெப்ப கொள்வினை.